Hi friends, online family எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த காலை வேளையில இந்த ஃபெய்த் கிளினிக்ல உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தர் இந்த வருகிற இந்த 7 நாட்களும் உங்களை அற்புதமாய் நடத்த போகிறார்.
ஆமென்.
வருகிற ஜூலை மாதத்துல நீங்கள் பெரிதான காரியங்களை உங்கள் கண் பார்க்கும்படியாக கர்த்தர் செய்ய போகிறார்.
எஸ்.
அதனுடைய ஆதாரமாக தான் இன்னைக்கு நீங்க ஜாயின் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள். எஸ், இந்த ஃபெய்த் கிளினிக் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை இன்று கொண்டு வர போகிறது.
ஆமென்.
ஆமென். சோ வேர்டுக்கு போகலாம். அதற்கு முன்பாக நாங்க எப்பவும் கேட்கிற ஃபேவரின் படி உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலிஸ், உங்க வாட்ஸ்அப் குரூப்ஸ், உங்க ஃபேஸ்புக் குரூப்ஸ்ல இந்த லிங்கை நீங்க ஷேர் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். Let's go to the word of God.
பிரியமானவர்களே, நிறைய நேரத்துல நாம கேட்போம், ஏன் பாஸ்டர் இந்த ஜூன் மாசம் முழுசு எனக்கு இவ்வளோ பெரிய வேதனை, எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு நீங்க கேட்டு இருந்தீங்கன்னா இந்த செய்தி உங்களுக்கான தீர்க்க தரிசனமான செய்தி. ஆமென்.
Amen.
சில நேரத்துல நம்மளுக்கே ரொம்ப, நம்ம எத்தனையோ போராட்டம் போயிருப்போம், எவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சு ஃபேஸ் பண்ணியிருப்போம். ஆனா சில போராட்டங்கள் வரும்போது நம்ம ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி அட போ அப்படின்னு விட்டுருவோம் பாருங்களேன். அந்த மாதிரி நீங்க இந்த ஜூன் மாசத்தை நீங்க வேதனையோட இருந்தீங்கன்னா இன்னைக்கு கர்த்தர் உங்க கூட ப்ராஃபட்டிக்கலா பேச போகிறார்.
Thank you, Jesus.
ஏன் எனக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை? காரணத்தை நம்ம வாசிக்க போகிறோம். யாத்திரையாகமம் 7ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை நம்ம வாசிக்க போறோம். அங்க வந்து கர்த்தர் தான் பிள்ளைகளுக்கு வெளிப்படுத்துகிறார். ஏன் ஒரு சாதாரண பிரச்சனை இல்லாம ஒரு அகோரமான பிரச்சனை, ஒரு ரொம்ப மோசமான பிரச்சனை, தாங்க முடியாத பிரச்சனைகள் வருவதற்கு காரணம் என்னன்றத கர்த்தர் அங்க வெளிப்படுத்துகிறார். வாசிப்போம். யாத்திரையாகமம் 3:7-3.
நான் பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தி எகிப்து தேசத்தில் என் அடையாளங்களையும் அற்புதங்களையும் மிகுதியாய் நடப்பிப்பேன்.
நான் பார்வோனுடைய இருதயத்தை ஏன் கடினப்படுத்துவேன்னா, எகிப்து தேசத்தில் அடையாளங்களையும் அற்புதங்களையும் மிகுதியாக நடத்துவேன்.
எஸ், அற்புதங்களை. ஆமென்.
ஆமென். ஏன் இந்த ஜூன் மாசத்துல இவ்வளவு பெரிய பிரச்சனை? ஏன் உங்க வாழ்க்கையில இவ்வளவு பெரிய போராட்டம்? உங்க வேலை ஸ்தலத்துல ஏன் எல்லாம் கஷ்டம்? ஏன் எல்லாம் உங்களுக்கு விரோதமா திடீர்னு திரும்புறாங்க? ஏன் உங்களோட பிசினஸ்ல திடீர்னு நஷ்டம் உண்டாகுது? ஆர்டர் வருமானு பாக்குறேன், ஒண்ணுமே வர மாட்டேங்குது, எந்த விதமான நன்மையே வர மாட்டேங்குது. இது நல்லா போயிட்டு இருந்த குடும்பத்துல திடீர்னு ஏன் இவ்வளவு பெரிய குழப்பம்?
எஸ்,
ஏன் இந்த பெரிய குழப்பம்னா, ஏன் இவ்வளவு பெரிய நஷ்டம்னா, ஏன் இவ்வளவு பெரிய போராட்டம்னா, நீங்க பயப்பட வேண்டாம், நீங்க சோர்ந்து போக வேண்டாம். கர்த்தர் சொல்லுகிறார், எகிப்து தேசத்திலே என் அற்புதங்களையும் அடையாளங்களையும் மிகுதியாக்கும்படி.
ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா. கமெண்ட் பண்ணுங்க, signs and wonders will multiply.
Signs and wonders will multiply.
அற்புதம் அநேகமா இருக்கும்படி
அற்புதம் அநேகமாய் இருக்கும்படி.
சோதனை அதிகமாகுது.
எஸ், சோதனை அதிகமாகிறது.
ஆமா, இந்த சோதனைகளை கண்டு நீங்க சோர்ந்து போக வேண்டாம். நிறைய நேரத்துல நம்ம சோதனையில கண்ட உடனே சோர்ந்து போயிடுவோம்.
சோர்ந்து போயிடும்.
அது இயல்பு தான் இல்லையா? ஒரு யார் தான் பிரச்சனையை விரும்புவா, யார் தான் போராட்டத்தை விரும்புவா, யார் தான் கஷ்டத்தை விரும்புவா? கடனுக்காக சோத்திரம்னு யாரோ சொல்லுவாங்களா? யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனா உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்லுகிறேன், இந்த கடன் மத்தியில நீங்க சோர்ந்து போக வேண்டாம், இந்த கண்ணீர் மத்தியில நீங்க சோர்ந்து போக வேண்டாம், கலங்குற சூழ்நிலைகள் மத்தியில நீங்க சோர்ந்து போக வேண்டாம்.
எஸ், ஆமென், ஆமென். அப்பா நன்றி அப்பா.
ஏன்னா கரையில கொண்டு போய் சேர்த்துகிற அற்புதங்களை அடையாளங்களையும் மிகுதியாக அதிகரிக்க பண்ணுகிற தேவன் உங்களோட கூட இருக்கிறார்.
Thank you Jesus. Amen, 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 amen.
ஆமென். சோ முதல் ஆசீர்வாதம் உங்க வாழ்க்கையில அதிகமான பிரச்சனை வருவதுக்கு காரணம் என்னன்னா சைன்ஸ் அண்ட் வண்டர்ஸ் மல்டிப்ளை ஆகுவதற்காக, Science and wonders அதிகமாகுவதற்காக உங்க வாழ்க்கையில கர்த்தர் அநேக அடையாளங்களை செய்ய போகிறார்.
Amen.
உங்க வாழ்க்கையில கர்த்தர் அநேக அற்புதங்களை செய்ய போகிறார்.
Yes.
கமெண்ட் பண்ணுங்க, அநேக அற்புதங்கள் நடக்கும், அநேக அடையாளங்கள் நடக்கும்.
Amen. அநேக அற்புதங்கள் நடக்கும், அநேக அடையாளங்கள் நடக்கும்.
இனி வருகிற அந்த 6 நாள்ல உங்களுக்கு என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஆமென்.
6 நாள்ல உலகத்தை உண்டாக்கினவர் இந்த ஜூன் முடிகிற இந்த 6 நாளுக்குள்ளாக அநேக அற்புதங்களை செய்வார், அநேக அதிசயங்களை செய்ய போகிறார், அநேக உயர்வுகளை கொடுக்க போகிறார்.
ராபா ஷாகா லாகா ராபா லாகா ராபா. எஸ், உருவாக்க போகிறார். ஆமென், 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 ஆமென்.
நீங்க கலங்கி போன உங்க உள்ளத்தை சந்தோஷத்தினால பூர்த்தி செய்து அப்படியே ஆனந்தத்தினால நிறைய செய்து அநேக அற்புதங்களையும் அநேக அடையாளங்களையும் கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்ய போகிறார்.
நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ராபா ஷாகா லாகா ராபா லாபா ராபா. Thank you Jesus. Amen. Hallelujah, hallelujah, hallelujah.
ஆமென், ஆமென்.
Amen.
Comment பண்ணுங்க, many miracles, அநேக அற்புதங்கள்.
Many miracles. அநேக அற்புதங்கள்.
ஆமா. இரண்டாவதாக அநேக பாடுகள் வரும்போது, சொல்லொண்ணா துயரங்கள் வரும்பொழுது கர்த்தர் என்ன செய்வார்? யாத்திரையாகமம் 7ஆம் அதிகாரம் 4வது வசனம். முதல் காரியம், அநேக அற்புதங்கள் நடப்பதற்காக தான் இந்த பாடுகளையும் கர்த்தர் என்ன பண்ணுகிறார்? அனுமதிக்கிறார். இரண்டாவது என்ன பண்ணுவார்? வாசிங்க, 7ஆம் அதிகாரம் 4வது வசனம்.
பார்வோன் உங்களுக்கு செவி கொடுக்க மாட்டான். ஆகையால் எகிப்துக்கு விரோதமாக நான் என் கையை நீட்டி மகா தண்டனையினால் என் சேனைகளும் என் ஜனங்களும் ஆகிய இஸ்ரவேல் புத்திரரை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணுவேன்.
பார்வோன் உங்களுக்கு செவி கொடுக்க மாட்டான், ஆகையால் என் கையை நீட்டி. ஆமென். ரெண்டாவது கர்த்தர் சொல்லுகிறார், உங்க வாழ்க்கையில ரொம்ப பிரச்சனை, ரொம்ப ஸ்ட்ரெஸ், ரொம்ப டிப்ரெஷன், ரொம்ப போராட்டம் இருக்கும் பொழுது ரெண்டாவதாக கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, என் கையை நீட்ட போகிறேன்.
எஸ். கையை நீட்டி.
ஆங்கில மொழியில அழகா வருது, I will lay my hands on Egypt.
ஆமென். Rabba ஷகலா.
ஆமென். கர்த்தர் சொல்றார், என் கையை அவன் மேல வைப்பப்பான்றார். ஆமென்.
ஆமா, ஆமா.
பாருங்க, தேவனுடைய கை எலியா மேல வந்தோடனே எலியா துரிதமாய் ஓடினான், வேகமா ஒரு ஸ்பீட் அனாயிண்டிங் வந்தது.
ஆமென்,
அதே கை எகிப்தியர்கள் மேல வந்தோடனே செங்கடல்ல மூழ்கடித்தது. இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், அதாவது you may go through unending suffering, முடிவில்லாத போராட்டங்கள், முடிவில்லாத துயரங்களுக்குள்ளாக நீங்க போயிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, என்னுடைய கை உன் எதிரிகள் மேலாக வைக்க போகிறேன்.
ஆமென், ஆமென், ஆமென். எஸ் அப்பா, நன்றி ஆண்டவரே. Yes, Jesus. Amen.
கமெண்ட் பண்ணுங்க, God will lay his hands on my enemies.
Amen. God will lay his hands on his enemies, on my enemies.
ஆமென். தேவன் தன்னுடைய கரத்தை எதிரிகள் மேலாக வைக்க போகிறார்.
Amen. Amen.
தேவன் தன்னுடைய கரத்தை உங்க எதிரிகள் மேலாக வைக்க போகிறார். தேவன் தன் கரத்தை எதிரிகள் மேல வைக்கும் போது என்ன நடக்குது தெரியுமா? அவங்க செங்கடல்ல மூழ்கடிக்கப்படுகிறாங்க.
Amen.
அவங்க நீ எழும்பவே முடியாத அளவுக்கு அவர்கள் அடக்கப்படுகிறார்கள். சில நேரத்துல சில வியாதி, சில நேரத்துல சில பிரச்சனைகள், போராட்டங்கள், கடன் பாத்தீங்கன்னா ஒண்ணு முடிஞ்சா ஒண்ணு வரும், ஒரு போராட்டம் முடிஞ்சா இன்னொரு போராட்டம் வரும்.
Hallelujah. Hallelujah.
என்னதான்ப்பா நடக்குது அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா, இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, என் கையின் வல்லமையை காணாவிட்டால் அவன் உங்களை விடமாட்டான்.
Amen.
இன்னைக்கு என் மகனை, இன்னைக்கு என் மகளை, என் கையின் வல்லமையை உன் எதிரிகள் மேலாக காமிக்க போகிறேன்.
Raba shaga laga raba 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 laga raba laga raba.
கமெண்ட் பண்ணுங்க, God will show his mighty hand.
God will show his mighty hand.
அவருடைய வல்லமையின் கரத்தை எனக்காக காண்பிப்பார்.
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 உங்க வேலையை விட்டு அனுப்பிச்சிருக்கலாம், உங்க குடும்பத்தை விட்டு துரத்தி விட்டுருக்கலாம், உங்களுடைய நண்பர்கள் உங்களை அவமானமா பேசியிருக்கலாம், உன்னை சீ சீன்னு சொல்லியிருக்கலாம். சீ சீன்னு சொல்ல உன்னை தான் கர்த்தர் சீஃப் கெஸ்டா மாத்த போகிறாரு.
Chief guest. ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, தேவனுடைய கரம் என் எதிரிகளை அழிக்கும்.
தேவனுடைய கரம் என் எதிரிகளை அழிக்கும்.
தரித்திரன்ற எதிரியை அழிக்கும், வியாதின்ற எதிரியை அழிக்கும், சோர்வுன்ற எதிரியை அழிக்கும், கவலைன்ற எதிரியை அழிக்கும்.
ஆமென். எதிரியை அழிக்கும். எதிரியை அழிக்கும்.
ஆங்ஸைட்டி, ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், எதை நடந்தாலும் எல்லாமே தோல்வியாகுது.
ஆமென். எஸ். அரபா ஷாகா லாகா ராபா லாகா ராபா.
ஃபெயிலியர், ஸ்பிரிட் ஆஃப் ஃபெயிலியரை தேவனுடைய கரம் அழிக்கும்.
Failure. Yeah. Yes.
ஆமென்.
Amen. Amen.
எகிப்தியர்கள் யார் தெரியுமா? அடிமைத்தனத்துக்குள்ளாக கொண்டு வந்தவர்கள். இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன் பிரியமானவர்களே, எது உங்களை இத்தனை வருஷம் அடிமை ஆக்கினது என்று தெரியல, எந்த பழக்கம் உங்களை ஸ்லேவா மாத்தி வச்சிருக்குன்னு தெரியல, எந்த கேரக்டர், எந்த குணாதிசயம் உங்களை அரெஸ்ட் பண்ணி வைத்திருக்குன்னு தெரியல.
Yes. Thank you. Amen. Amen.
இன்னைக்கு கர்த்தர் தேவனுடைய கரத்தை நீட்டி உங்களை அரெஸ்ட் பண்ணியிருந்த, உங்களை அடிமை ஆக்கின, உங்களை ஒண்ணுமில்லாமல் மாத்தின அசுத்தாவிகளை நசுக்கும்படியாக தேவ கரம் எழும்பி வருகிறது.
Alaba shete lere balaka raba shaga laga raba laga raba. Amen.
கமெண்ட் பண்ணுங்க, தேவ கரம் எதிரிகளை நசுக்கும்.
Hallelujah. தேவ கரம் எதிரிகளை நசுக்கும்.
ஆமென். Hand of God, hand of God, hand of God.
Amen. Amen. Hand of God. Hand of God. Hand of God.
Hallelujah.
Hallelujah.
மூணாவதாக கர்த்தர் உங்க வாழ்க்கையில என்ன செய்வார் தெரியுமா? பிரச்சனைகள் அநேகமா இருக்கும்போது கர்த்தர் உங்க வாழ்க்கையில என்ன செய்வார்? 7ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை வாசிங்க.
பார்வோன் உங்களுக்கு செவி கொடுக்க மாட்டான். ஆகையால் எகிப்துக்கு விரோதமாக நான் என் கையை நீட்டி மகா தண்டனையினால் என் சேனைகளும்
மகா தண்டனைகளால். ஆமென். உங்களுடைய எதிரிகளுக்கு கர்த்தர் என்னத்தை கொடுக்க போகிறாரு? மகா தண்டனை.
பனிஷ்மெண்ட் கொடுக்க போகிறார்.
சொல்லுங்க, மகா தண்டனை.
மகா தண்டனை.
கிரேட் punishment, great punishment.
Great punishment. Great punishment.
மூணாவதாக கர்த்தர் உங்களுடைய துயரங்களில, கர்த்தர் உங்களுடைய சொல்லுனா பாடுகள் மத்தியில கர்த்தர் கூட இருந்து சொல்றாரு, என் மகனே, உன்னை அலக்களித்த, உன்னை நோகடிச்ச, உன்னை ஸ்ட்ரெஸ்க்குள்ளாக கொண்டு போன, தனியா உட்கார்ந்து அழுக வச்ச, தனியா உட்கார்ந்து புலம்ப வச்ச எதிரிகளை மகா தண்டனையினால் நான் அவர்களை அழிப்பேன் என்று சொல்கிறார்.
Hallelujah. Hallelujah. Thank you, Jesus. Amen. Rabba shele riba laga raba laga raba. Amen. Amen.
சரி, மகா தண்டனை என்றால் என்ன? ஆமென். வாசிப்போமா? யாத்திரையாகமம் 3ஆம் அதிகாரம் 20வது வசனத்தை வாசிப்போம்.
Yes.
அதாவது நீங்க ஒரு மனுஷனை தண்டிக்கும் பொழுது ஒரு விதமா தண்டிப்பீங்க, கோர்ட் ஒரு மனுஷனை தண்டிக்கும் பொழுது ஒரு விதமா தண்டிப்பாங்க. ஆனா தேவன் தண்டிக்கும் பொழுது அவருடைய மகா தண்டனை எப்படி இருக்கும்னா, God style of punishment. Comment பண்ணுங்க, God style of punishment.
God's style of punishment.
அவருடைய தண்டனை என்ற ஸ்டைல பார்ப்போம், வாசிப்போம். யாத்திரையா 3:20.
Thank you, Jesus.
யாத்திரையாகமம் 3:20.
ஆகையால் நான் என் கையை நீட்டி எகிப்தின் நடுவிலே நான் செய்யும் சகலவித அற்புதங்களாலும் அதை வாதிப்பேன்.
ஆமென். அப்ப முதல் தண்டனை என்னன்னா கர்த்தர் வாதிப்பார்.
அற்புதம் செஞ்சு வாதிப்பார்.
ஆமென் சொல்லுங்க, கர்த்தர் வாதிப்பார், கர்த்தர் வாதிப்பார்.
கர்த்தர் வாதிப்பார். கர்த்தர் வாதிப்பார்.
உங்களுடைய எதிரிகளை கர்த்தர் என்ன பண்ண போகிறார்?
போகிறார்.
ஆமா, நீங்க இத்தனை நாள் வாதிக்கப்பட்டிருக்கீங்க, இத்தனை நாள் நீங்க உங்களை அலக்கழிச்சிருக்காங்க, இத்தனை நாள் உங்களைய அழுக வச்சிருக்காங்க, இத்தனை நாள் உங்களைய நோகடிச்சிருக்காங்க.
ஆமா.
கர்த்தர் சொல்ற, மகனே, நான் உன் எதிரிகளை வாதிக்க போகிறேன், நான் உன் எதிரிகளை கன்ஃபியூஷன் கொடுக்க போகிறேன், நான் உன் எதிரிய முன்னேற விட மாட்டேன்.
ஆமென். ஆமென்.
ஏன்னா கர்த்தர் எகிப்தியர்களை மகாவாதையினால என்ன பண்ணார்? வாதிப்பார்.
வாதிப்பார்.
See, God style of judgment வந்து உடனே சாகடிக்கிறது கிடையாதுங்க. ஆமா, அவரை மொத்தம் வச்சு வச்சு செய்வார். அவர் பாப்பார், என் பிள்ளை இவ்வளவு நோகடிச்சில, என் பிள்ளை இவ்வளவு அழுக வச்சில, என் பிள்ளை 430 வருஷம் நீ கொடுமைப்படுத்தினில, நான் உன்னை சும்மா விட போறதில்ல, ஒரே நாள் உனக்கு ஒரு மரணத்தை கொடுக்க போறதில்ல.
ஆமென்.
மகாவாதையினால் வாதித்தார்.
ஆமென், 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 ஆமென்.
ஆமென். இரண்டாவது என்ன செய்கிறார் பாருங்க, யாத்திரை 3:21.
அப்பொழுது இந்த ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களில் தயவு கிடைக்க பண்ணுவேன்.
தயவு கிடைக்க பண்ணினார். ஆமென்.
ஆமென்.
அதாவது உங்க எதிரிகளை ஒரேடி அடிக்க மாட்டார். ஏன்னா அடிச்சிட்டாருன்னா உங்க எதிரிகள் கண்ணுல உங்களுக்கு என்ன கிடைக்காம போயிடும்.
தயவு கிடைக்காம.
ஏன் உங்க எதிரிகள் கண்ணுல கர்த்தர் தயவு தராருன்னா, நீ தொடர்ந்து வாசிச்சீங்கன்னா, அவர்கள் வெள்ளியும் பொன்னும் உடைமைகளையும் கேட்டு வாங்கினார்கள்.
எஸ் எஸ் எஸ்.
ஹல்லேலூயா. இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேங்க, எங்க அவமானப்பட்டீங்களோ அங்க வாழுகிறவர்களாக மாறுவீர்கள்.
ஆமென். ராபா ஷாகா லாகா லாபா லா.
கமெண்ட் பண்ணுங்க, அவமானத்துக்கு வாழ்க்கையை தருவாரு, அவமானத்துக்கு வளமான வாழ்க்கையை தருவாரு.
அவமானத்துக்கு வாழ்க்கையை தருவார். அவமானத்துக்கு வளமான வாழ்க்கையை தருவார்.
இந்த ஜூன்ல அவமானப்பட்டுட்டீங்களா?
எஸ்.
வளமான வாழ்க்கை இந்த 6 நாள்லயே உங்களை காண செய்வார்.
ஆமென்.
ஏன்னா கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை.
செய்வார். ஆமென்.
இந்த 6 நாள்ல என்ன நடந்துரும் நினைக்காதீங்க.
ஹல்லேலூயா.
6 நாள்ல உலகத்தையே படைத்த தகப்பன் உங்க கூட இருக்கும் பொழுது நீங்க திகைவது ஏன்?
ஆமென், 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 ஆமென்,
நீங்க கலங்குவது ஏன்? ஜூலை 1ஆம் தேதி எனக்கு என்ன நடக்கும்? நன்மை நடக்கும். ஜூலை 1ஆம் தேதி எனக்கு என்ன நடக்கும்?
ஆமென்.
சர்ப்ரைஸ் நடக்கும். ஜூலை 1ஆம் தேதி என்ன நடக்கும்?
ஹல்லேலூயா.
கர்த்தர் உங்களுடைய எதிரிகள் கண்கள்ல தயவு தந்து உங்களுடைய அழிக்க நினைத்தவர்கள் உங்களுக்கு பொன்னும் வெள்ளியும் உடைமைகளையும் தந்திட கர்த்தர் கிரியை செய்வார்.
ஆமென், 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 ஆமென்.
எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க, Silver, gold and dress யார்கிட்ட இருந்து வரப்போகுது?
Silver golden dress எதிரிங்க கிட்ட இருந்து வரப்போது.
எதிரிகிட்ட இருந்து.
இதுல நீங்க சொன்னீங்க பாஸ்டர், அற்புதங்களால வாதிப்பேன்.
இதுதான் காட் ஸ்டைல் ஆஃப் பனிஷ்மெண்ட்.
அப்ப இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அற்புதம், எதிரிக்கு வாத.
அற்புதம். ஆமா ஆமா, உங்களுக்கு அற்புதம், எதிரிகளுக்கு வாத.
ஆமா, ஆமென், ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, எனக்கு அற்புதம், எதிரிகளுக்கு வாத.
வாதை. ஆமென். எனக்கு அற்புதம், எதிரிகளுக்கு வாதை.
See, this is the style of God's punishment.
ஆமா. ஆமென், ஆமென்.
ஆமென்.
ஆமா, எனக்கு ஷபா லாகா ராபா லாபா கலாமா ஷாகா லாகா ராபா.
ஆமா, நம்மள என்ன உடனே துரத்திருங்கப்பா, உடனே தள்ளிருங்கப்பா, உடனே மாத்திருங்கப்பா. கர்த்தர் சொல்ல, வெயிட் பண்ணு மகனே, வெயிட் பண்ணு. அவங்ககிட்ட இருந்து உனக்கு நிறைய கொடுக்க வேண்டியது இருக்கு.
ஆமா, நிறைய.
அவங்ககிட்ட இருந்து எனிமி கிட்ட இருந்து உனக்கு டிரான்ஸ்பர் ஆக போகுது. கமெண்ட் பண்ணுங்க, எனிமியோடைய வெல்த்ல இருந்து எனக்கு டிரான்ஸ்பர் ஆக போகுது.
ஆமென், ஆமென், ஆமென். எனிமியோட வெல்த்ல இருந்து எனக்கு டிரான்ஸ்பர் ஆக போறது.
பிசாசு இந்த உலகத்தை ரொம்ப நாள் ஆண்டுட்டாங்க. பிசாசு இந்த உலகத்தை ரொம்ப நாள் சுரண்டிட்டாங்க.
ஆமா.
தங்கம், வெள்ளி, பொண்ணு, உடைமைகள், இந்த உலகத்தின் மகிமைகளை பிசாசு சுரண்டிட்டான்.
எஸ்.
ஆனா இந்த உலகமும் அது நிறைவும் வெள்ளியும் பொன்னையும் தேவனுடையதா இருக்கிறபடியால், நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறபடியால், சட்டப்படி இவைகளெல்லாம் எனக்கும் உங்களுக்கும் சொத்தாக உரிமையாக இருக்கிறது.
தேவனுடைய. எஸ். ஆமென். சொந்தமாய் ஆமென்.
என்னுடைய உரிமையும் உங்களுடைய உரிமையும் பிசாசு பாவத்தினாலே இழுத்து விட்டான். ஆனா கர்த்தர் இன்னைக்கு சொல்லுகிறார், மகாவாதை, மகாவாதை, மகாவாதையில வெள்ளியை தரப்போகிறேன், பொண்ணை தரப்போகிறேன், உடைமைகளை தரப்போகிறேன்.
ஆமென். ஆமென். ஆமென்.
You will receive a transformation.
Araba ஷாகா லா கா ரபா Baba ஷெகெரே Rika பா லா கா ரபா பா ரைபா நாமா ஷேதே ரே ரே கரபா.
You shall receive a transfer from your account. உங்களுக்கு ஒரு அக்கவுண்ட்ல டிரான்ஸ்பர் நடக்க போகுது. இந்த பேச பேச பணம் வரும், உங்களுக்கு இன்பாக்ஸ்ல வரும், உங்களுக்கு Google பேல வரும், உங்களுக்கு ஜிபேல வரும், உங்களுக்கு அக்கவுண்ட்ல வரும், உங்களுக்கு செக்ல வரும்.
ஆமென். I receive it in the name of Jesus. I receive it in the name of Jesus.
கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாது.
Amen.
ஆமென்.
Hallelujah. Amen.
மூணாவதாக தேவன் எப்படி எதிரிகளை மகா வாதையால் வாந்திச்சார் பாருங்க. யாத்திராகமம் 3:22.
ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஸ்திரியும் தன் தன் அயலகத்தாரிடத்திலும் தன் தன் வீட்டில் தங்குகிறவரிடத்திலும் வெள்ளியுடைமைகளையும் பொன்னுடைமைகளையும் வஸ்திரங்களையும் கேட்டு வாங்குவான். அவைகளை உங்கள் குமாரருக்கும் உங்கள் குமாரத்திகளுக்கும் தரிப்பித்து எகிப்தியரை கொள்ளையிடுவீர்கள் என்றார்.
எகிப்தியரை என்ன பண்ணுவீர்கள்? இனிமேல் எகிப்தியர்கள் நீ என்ன பண்ணபடி கர்த்தர் செய்ய போகிறார்.
கொள்ளையிடுவீர்கள். ஆமென், ஆமென். கொள்ளையிட செய்ய போகிறார்.
இத்தனை நாள் அவங்க உங்களை கொள்ளையிட்டு இருக்கலாம், இத்தனை நாள் அவங்க உங்களை ஏமாத்தி இருக்கலாம், இத்தனை நாள் அவங்க உங்களை வஞ்சித்து இருக்கலாம், இத்தனை நாள் அவங்க நாய் அடிக்கிற மாதிரி உங்களை அடிச்சு அவனுங்களுக்கு வேலை வாங்கியிருக்கலாம்.
எஸ்.
நீங்க போய் அவங்களுக்கு பிரமிடை கட்டிட்டு இருக்கலாம், நீங்க போய் அவங்களுக்கு மிகப்பெரிய செயல்களை செய்து கொண்டிருக்கலாம். அதோட நன்மைகள் உங்களுக்கு ஒண்ணுமில்லாம இருக்கலாம்.
ஆமா பிரியமானவர்.
நிறைய நேரத்துல சொல்லுவீங்களே, எவ்வளவோ செஞ்சேன், ஆனா என்னை மதிக்கவே இல்லை, அவங்க என்னை கண்டுக்கவே இல்லை, என்னுடைய கஷ்ட நேரத்துல ஒரு கால் கூட பண்ணல.
எஸ்.
கர்த்தர் சொல்றாரு, என் மகளை, அவங்க உனக்கு கால் பண்ணாம இருக்கலாம், ஆனா எகிப்தியர்களை நீ கொள்ளையிடும்படியாக நான் மகா வாதைகளை அனுப்புவேன்.
ஷபாலா கராபலா பலா. ஆமென். Hallelujah.
God's style of punishment is not just destroying your enemy, but going to bless you before the eyes of your enemy.
Hallelujah. Amen.
தேவனுடைய அழகு, தேவனுடைய செயல்முறை எப்படின்னா, உங்களுடைய எதிரிகளை தண்டிக்கிறார் என்பது எப்படி பண்ணுவாரு?
Thank you, Father. நன்றி அப்பா. நன்றி இயேசுவா.
அவன் கண்ணுக்கு முன்பாக உன்னை உயர்த்துவார். கமெண்ட் பண்ணுங்க, எதிரிகள் கண்களுக்கு முன்பாக என்னை உயர்த்துவார்.
எதிரிகளின் கண்களுக்கு முன்பாக என்னை உயர்த்துவார்.
எதிரியின் கண்களுக்கு முன்பாக என்னை உயர்த்துவார்.
எதிரியின் கண்களுக்கு முன்பாக என்னை உயர்த்துவார்.
இதுவரைக்கும் எதிரியின் கண்கள் உங்களை ஏளனமா பார்த்ததில்ல, இதுவரைக்கும் உங்களுடைய எதிரியின் கண்கள் அவமானமா பார்த்ததில்ல, இதுவரைக்கும் உங்களுடைய எதிரியின் கண்கள் கேவலமா பார்த்ததில்ல. மகளே, மகனே, இன்னையிலிருந்து கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுடைய எதிரியின் கண்கள் உங்களை பார்க்கும்போது ஐயோ இவன் வந்தானே கொள்ளையிட்டுருவான், இவன் வந்தா எல்லாம் உறிஞ்சுக்கிட்டு போயிடுவான்.
எஸ். ஆமென், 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 ஆமென்.
ஆமே, நீங்க ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா பிரியமானவர்களே, மேக்னெட் மாதிரிங்க.
ஷபலாகா ராபா லாபா.
ஆமென். அங்க உள்ள போன அங்க இருக்கிற நன்மைகள், ஆசீர்வாதங்கள், உயர்வுகள் எல்லாத்தையும் உறிந்து கொள்ளுகிற ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் உங்களுக்கு தருகிறார்.
Hallelujah, hallelujah. Amen.
ஆமென்.
Hallelujah.
Comment பண்ணுங்க, I am a blessing magnet.
I'm a blessing magnet.
I am a blessing magnet.
I'm a blessing magnet.
Comment பண்ணுங்க, I am a blessing magnet.
I'm a blessing magnet.
விசுவாசத்தோட கமெண்ட் பண்ணணும், பயத்தோட இல்லாட்டி ஏதோ உற்சாகத்தோட இல்ல, ஏதோ பாஸ்டர் சொல்றாரு இன்ஸ்பிரேஷனோட இல்ல, விசுவாசத்தோட கமெண்ட் பண்ணுங்க.
Amen.
I am a blessing magnet.
I'm a blessing magnet.
நாலாவதாக, ரொம்ப கடினமா சூழ்நிலைகள் இருக்கும் பொழுது கர்த்தர் செய்ய போகிறார். என்ன தெரியுமா செய்வாரு? 7ஆம் அதிகாரம் 5வது வசனம். ஆமென். எல்லாம் சொல்லுங்க, கர்த்தர் நல்லவர்.
கர்த்தர் நல்லவர்.
வாசிங்க, 7:5.
நான் எகிப்தின் மேல் என் கையை நீட்டி இஸ்ரவேல் புத்திரரை அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட பண்ணும் பொழுது நானே கர்த்தர் என்று எகிப்தியர் அறிவார்கள் என்றார்.
நானே கர்த்தர் என்று யார் அறிவார்கள்?
எகிப்தியர் அறிவார்கள்.
எகிப்தியர் அறிவார்கள். ஆமென். உங்க வாழ்க்கையில ரொம்ப கஷ்டம் வரும்போது, உங்க வாழ்க்கையில ரொம்ப பிரச்சனை வரும்போது நீங்க நினைக்கிறீங்களா, நீங்க இருக்கீங்களாப்பா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஆமென், ஆமென்.
என் ஜெபத்தை கேட்கிறீங்களாப்பா? என் கூட இருக்கீங்களா?
எஸ்.
என்னை கைவிட்டுருவீங்களா? நீங்க என்னை எப்படியோ என்னை கரை சேர்த்திடுவீங்களா? நீங்க டவுட்டோட இருக்கலாம். கர்த்தர் சொல்ற, மகனே, மகா வாதைகள் வரும் பொழுது, ரொம்ப கடினமான பிரச்சனைகள் வரும் பொழுது, உன் கூட நான் இருக்கிறத உனக்கு தெரியுதோ இல்லையோ, உன் எதிரிக்கு செய்யும்படியாக, உன் எதிரி நான் தான் தேவன் என்பதை அறிந்து கொள்ளத்தக்கதாக நான் அற்புதம் செய்வேன்.
ஆமென். ஷாபா லாகா ராபா லாபா ஷாதா.
அப்ப நாலாவதாக, கடினமான சூழ்நிலையில் இருக்கும் பொழுது கர்த்தர் உங்க மூலியமா ஜனங்களை ரட்சிப்புக்குள்ள நடத்துவாரு.
ஆமென்,
கமெண்ட் பண்ணுங்க, people will saved by me,
ஆமென். People will be saved by me.
people will come to Christ to me through me.
ஆமா, people will come to Christ through me.
என் மூலியமா இயேசு கிட்ட வருவார்கள்.
என் மூலமாக இயேசு கிட்ட வருவார்கள்.
அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரத்துல பவுலையும் சீலாவையும் நிர்வாணப்படுத்தி தொழு மரத்துல கட்டி தலைகீழ தொங்க விட்டு அடி அடி அடிச்சு மயக்கம் வந்துருச்சு. மயக்கத்தை தெரிஞ்சோன்ன நடு ராத்திரி பவுல் பாக்குறாரு, நம்ம இப்ப என்ன பண்ண போகிறோம்? துதித்து ஆராதிக்க போகிறோம்.
ஆமா.
எவ்வளவு பெரிய வேதனைங்க! ஒரு தீர்க்கதரிசி இல்லைங்க, ஒரு அப்போஸ்தலன், ஒரு சபையின் தலைவன், அநேக ஆயிரங்கள் சபையின் தலைவனா இருக்கிறான். மரித்தவரை உயிரோடு எழுப்பினான், வல்லமை உள்ள தேவ மனுஷன், முடவனை எழுப்பின தேவ மனுஷன், அவ்வளவு பெரிய mighty power man of God.
S.
இப்ப நிர்வாணமா ஜெயில தொங்கிக்கிட்டு இருக்காரு. அந்த இரவுல எழும்பி என்ன பண்ணாரு? ஆண்டவரே, என்னை கைவிட்டுட்டீங்களப்பா, உன்னை விசுவாசிச்சேன்ல, உமக்காக ஊழியம் செஞ்சேன்ல, உமக்காக கல்லடி வாங்கினல்ல, பட்டினியில இருந்தனே அப்படின்னு புலம்பல. அந்த நேரத்துல பவுல் என்ன பண்ணுகிறார்? துதித்து ஆராதிக்கும் பொழுது என்ன நடந்தது? அந்த அகோர வேதனையில அங்க ஒரு கூட்ட ஜனத்தை பவுல் ரட்சிப்புக்குள்ளாக நடத்தினார். ஒரு தீர்க்க தரிசனத்தை நான் சொல்றேன், எப்பெல்லாம் நீங்க அதிகமான போராட்டத்துல போறீங்களோ அப்பெல்லாம் உங்க மூலியமா ஜனங்க ரட்சிக்கப்பட போகிறாங்க.
ஆமென், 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 ஆமென். ரபா லாகா.
அப்பொழுது எகிப்தியர்கள் நானே தேவன் என்பதை அறிந்து கொள்வார்கள்.
ஹல்லேலூயா. எஸ். அறிந்து கொள்வார்கள்.
இந்த நேரத்தை உங்க சாட்சி கெட்டு போக, இந்த நேரத்துல உங்க குடும்பத்துல உங்க பேரை கெட்டு போக விட மாட்டார்.
ஆமென், ஆமென், ஆமென். கெட்டு போக விட மாட்டார்.
இந்த நேரத்துல உங்களுடைய நண்பர்கள் மத்தியில் உங்க பேரை கெட்டு போக விட மாட்டார். நீங்க நினைக்கலாம் வேலை போயிடுச்சு, நீங்க நினைக்கலாம் என்னோட குடும்பத்துல பிரச்சனை வந்துருச்சு, நீங்க நினைக்கலாம் எல்லாமே உடைஞ்சு போச்சு, இனி எல்லாம் முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான், இனி எல்லாருமே என்னை கேவலப்படுத்த போறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஆமென்.
கிடையாது. இந்த நேரத்துல தான் கர்த்தர் உன்னோட கூட இருக்கிறார் என்பதை நீங்க இல்ல, எகிப்தியர்கள் அறிந்து கொள்ளும்படியாக, உங்களுடைய எதிரிகள் அறிந்து கொள்ளும்படியாக, புரிந்து கொள்ளும்படியாக கர்த்தர் உங்களோட கூட இருந்து பராக்கிரமான காரியங்களை செய்ய போகிறார்.
ஷபலாகா ரபலா பலபா. ஆமென், ஆமென், ஆமென். இயேசப்பா நன்றி, நன்றி தகப்பனே. ரபா லபா ரபா ஷகா லாகா ரபா லபா.
ஆமா, நம்ம ஜெபிக்க போகிறோம்.
Yes, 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 yes.
ஆண்டவரே, இந்த ஜூன்ல எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம்?
ஹalleluya, ஹalleluya.
ஆண்டவரே, இந்த ஜூன்ல ஏன் எனக்கு இவ்வளவு பெரிய பாடு?
இயேசப்பா, உம்முடைய பிள்ளைகள் கண்ணீரை மாத்துங்க ஆண்டவரே.
ஏன் எனக்கு நான் நடக்க கூடாதது நடந்தது? ஏன் நான் யோசிக்காதது நடந்தது? ஏன் ராஜா என்னை கைவிட்டீங்கன்னு சொல்லி கலங்கி இருக்கிற உங்களுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். நாங்க கலங்கி இருக்கும் பொழுதுதான் மெனி மிரக்கல்ஸ் செய்வீங்கப்பா, மெனி மிரக்கல்ஸ் செய்வீங்கப்பா.
ஆமா ராஜா. ஆமென், ஆமென் அப்பா.
ஆமாப்பா, சோத்திரம், அதிக அற்புதங்களை செய்வீங்க. ஆமாப்பா, சோத்திரப்பா. நாங்க கலங்கி இருக்கிற நேரத்துல தான் எங்களுடைய எதிரிகள் மேல கைய வச்சு அடக்குவீங்க ஆண்டவரே.
ரிகா லாபா ரபா லா.
நாங்க கலங்கி இருக்கிற நேரத்துல தான் கர்த்தாவே என் எதிரிகளை நீங்க தண்டிச்சு எங்களை எகிப்தியர்களை கொள்ளையிடும்படியாக நீங்க செய்வீங்க.
ஆமென். ஷபா லாகா லாபா லாகா ரபா லாபா. ஆமென் அப்பா. ஆமென், Amen, amen, amen.
ஆமாப்பா, சோத்திரப்பா, நீங்க மகா வாதையினால் எங்களை வேதனைப்படுத்தின எதிரிகளை நீங்க தண்டிப்பீங்கப்பா.
Riba laga raba baba.
நாங்க கலங்கி இருக்கிற நேரத்துல தான் எல்லாமே முடிஞ்சிருச்சு, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பிரச்சனைன்னு சொல்லி நாங்க கலங்கி இருக்கிற நேரத்துல தான் எங்க மூலியமா அநேக ஜனங்களுக்கு நீர் தேவன் என்பதை நீங்க அறிவிக்க போகிறீங்கப்பா.
Amen. Raba laba raba laga raba raba. Yes. Amen.
ஆமாப்பா, எங்க ஜனங்க இந்த சத்தியத்தினால ஸ்திரப்படுவார்களாக.
Amen, appa.
உங்களுடைய இருதயங்களுக்குள்ளாக இருக்கிற கவலைகள் கண்ணீர்கள் எல்லாம் விலகுவதாக என்று ஜெபிக்கிறோம்.
Amen.
இந்த நேரத்தில் உங்களுடைய அபிஷேகம் இறங்கி வருவதாக, எல்லா விதமான நுகங்கள் உடைக்கப்படுவதாக, வியாதி விலகட்டும், கடன் விலகட்டும், குழப்பம் விலகட்டும், அந்த குடும்பத்துல சுகமும் பலனும் சந்தோஷமும் சமாதானமும் வெற்றியும் நன்மைகளும் இறங்கி வருவதாக என்று நான் ஜெபிக்கிறேன்.
Hallelujah. Yes. Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus. Amen. Rabba ba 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 shaba laga raba laba raba la. Amen. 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 Amen.
தேவனுடைய கரம் அவர் மேலாக இறங்கி வருவதாக.
Yes.
நீங்க இப்போ எங்க ஜனங்களை தொடுகிறது அவர்கள் உணர்வார்களாக என்று ஜெபிக்கிறோம்.
Amen. தொடுங்கப்பா, தொடுங்கப்பா, தொடுங்கப்பா.
உம்முடைய மகிமை இறங்கி வருவதாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
Amen. Amen. Amen.
நிறைய பேர் நினைக்கிறீங்கல்ல, ஏன் எனக்கு இந்த ஜூன்ல இவ்வளவு கஷ்டம்னு. இப்ப புரிஞ்சுது பாத்தீங்களா? இந்த 4 நன்மை நடப்பதற்காக தான் சில பாடுகளை கர்த்தர் உங்க வாழ்க்கையில அனுமதி கொடுக்கிறார்.
Thank you, Jesus. Amen.
ஏன் கொடுக்கிறார் தெரியுமா? அதுல இருந்து நீங்க வேலை மிதிச்சு எழும்பி வரும்படியாக தான். ஆமென்.
Amen. Amen.
இந்த ஜூன் முடிவதற்கு முன்பாக அற்புத சாட்சியோட வருவீங்க.
Hallelujah. Hallelujah. I receive it.
அதிசயங்கள் செய்கிற தேவன் உன் கூட இருக்கிறார் என்பதை நீங்களும் அறிந்து கொள்வீர்கள், உங்களுடைய எதிரிகளும் அறிந்து கொள்ளத்தக்கதாக கர்த்தரே கிரியை செய்ய போகிறார்.
Yes. Amen.
ஆமென்.
Amen.
So 1ஆம் தேதி வரைக்கும் டெய்லி மார்னிங் 5:30 to 6:30 சட்டத்தை மீறி அகைன்ஸ்ட் the லா அப்படின்ற தலைப்புல நம்ம ஜெபிச்சுக்கிட்டு இருக்கோம். ஜெபம் என்பது டிக்ளேர் பண்ணுகிறோம், விசுவாசத்துல கட்டளை கொடுக்கிறோம். ஏன்னா மழையை பார்த்து பெயர்ந்து போய் என்று சொன்னால் சொன்னபடியே அவனுக்கு நடக்கும்.
நடக்கும்.
நம்மளுக்கு அந்த வல்லமையை கர்த்தர் கொடுத்திருக்காருல்ல. சோ நம்ம ஜெபத்துல இணைந்து நம்ம என்ன பண்ண போறோம்? நம்ம பேச காரியங்கள் நடக்க கர்த்தர் கிரியை செய்வார்.
Amen.
Amen.
Amen. Amen.
So I am very eager to see you all tomorrow morning 5:30.
5:30 a.m.
Amen. You are blessed.
Amen. You're blessed.
Bye bye.
Bye-bye.